விருச்சக ராசி நேயர்களை, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது கையில் வருகிற பணம் தங்க வைக்கும் அதிசய பரிகாரம் மந்திரம். சில பேர் அதை வெறுக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சில பேர் நடந்துட்டாங்க அதை. ஆனால் இன்னைக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதை பாரம்பரியமாக பரம்பரை ஜோதிடர்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் உண்மை. அப்போ இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த முருகப்பெருமானுடைய பூரண அருள் உங்களுக்கு உண்டு. விருச்சக ராசிக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் என்ன மாதிரியான மந்திரம் சொல்லணும்? என்றைக்குமே வடக்கு திசை, வடக்கு அப்படிங்கிறது மகாலட்சுமி, பச்சை மகாலட்சுமி. எப்போதுமே பச்சை நிறம் அப்படிங்கிறது வந்து குபேரலட்சுமி, குபேர மகாலட்சுமி. எத்தனை பேர் கையில் பச்சை கலரில் கயிறு கட்டின்னு இருக்கீங்க? நினச்சி பாருங்க, பச்சை கையில் கயிறு எத்தனை பேர் கையில் கட்டின்னு இருக்காங்க. இதுலேயும் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இந்த விருச்சக ராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஒரு முடிகயிறு கட்டுறதா இருந்தால் கூட, பச்சையில் ஒரு முடிகயிறு கட்டுறதா இருந்தால் கூட ஒரு நம்பிக்கை நமக்கு மகாலட்சுமியோட ஒரு இது இருக்குது நமக்கு. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் நித்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய சில விஷயம், தற்போது நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டு ராசிகளுக்கான மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சில விஷயங்கள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், அதிர்ஷ்டம் நமக்கு நிரந்தரமாக நமக்கு இருக்கணுமா? ரெண்டாவது, மூடப்பட்ட அதிர்ஷ்ட சில விஷயங்கள்லாம் நமக்கு தடங்களாகி நிற்கிறதா? மகாலட்சுமி அனுகிரகமும் குலதெய்வ அனுகிரகமும் ஒரே நேரத்தில் நாம் இந்த அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும். ராசிக்கேற்ப எந்த மகாலட்சுமி உங்களுக்கு காவல் நிற்கிறாள், உங்க ராசிக்கேற்ப உங்களுக்கு எந்த மகாலட்சுமி துணை இருக்காங்க, அது மிக முக்கியம். இந்த மந்திரம் சொன்னால் கடன் கரைந்து போகும், வருமானம் வரும், எல்லா விஷயத்திலையும் தடைகள் உடையும், சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது ஒரு வீடியோ அல்ல, இது உங்கள் விதியை மாற்றும் பாதை.
ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பொதுவாகவே நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னு, சில நேரத்தில் நமக்கு பணம் சம்பாதிக்கிறோம், பணம் நமக்கு நிறையா கையில் தங்க மாட்டேங்கிறது. இன்றைக்கும் எத்தனை பேர் சொல்கிறாங்க, சா நேர்னா போன சறுக்குது சார், பத்து ரூபா சம்பாரிச்சு ஐம்பது ரூபா செலவு வருது சார், கொடுத்த இடத்துல பணம் எனக்கு வரல சார், நான் கேட்டு வாங்கிட்டு போனாங்க சார், தோ தந்துடுறேன், என்னுடைய கஷ்டத்துக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு நம்பி கொடுத்தேன் சார், இன்னைக்கு நான் ஏமாந்து நிற்கிறேன் சார், இன்னைக்கு கடன்காரனாக நிற்கிறேன் சார், அவனுக்கும் சேர்த்து தான் நான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு தலையெழுத்தா சொல்லுங்கள், இதையும் சேர்த்து நான் இன்னைக்கு பாருங்க அவன் ஆள் அட்ரஸே இல்லாமல் இன்னைக்கு என்ன உன்னால் முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சொல்லி பேசுகிறான் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் தனக்குன்னு ஒரு வீடு, வாகனம், குழ குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அம்சங்கள்லாம் இருந்து கூட சில பேருக்கு மற்ற கடனை அடைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, சொந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியல, அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ ராசிக்கு ஏற்ப மந்திரத்தை சொல்லுங்க. உங்கள் ராசிக்கு ஏற்ற மந்திரம்னு ஒன்று இருக்கும்ல, ராசிக்கு ஏற்ற மகாலட்சுமி மந்திரம் குலதெய்வத்தோடைய அனுகிரகத்தோடு சேர்த்து சொல்லணும். அப்போ சொல்லும் பொழுது உங்களுக்கு அமோகமாக இருக்கும். கடன் தீரும், வாழ்க்கை மலரும், அதிர்ஷ்டம் பொங்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு. இது வந்து சாதாரண மந்திரம் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அதீத சக்தி உள்ள மந்திரங்கள். இந்த மந்திரங்களை நம்ம வந்து சொல்றதெல்லாம் உண்டு. எப்படி சொல்லணும்? காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எப்போதுமே பிரம்ம முகூர்த்தத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் நாலரை ஆறுன்னு சொல்கிறோம், வீடு கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய நேரங்கள் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டைம் இருக்குது. அப்போ அது மாதிரி விடைகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதுலேயும் நான் உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறேன். ஒன்பது விதமான, நான் சொல்கிற மாதிரி ஒன்பது விதமான பொருளை வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு சுவாமி கிட்ட வைங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் எல்லாத்தையும் வாங்குங்க. வியாழக்கிழமை சாயங்காலத்தில், வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரையில் மனதார பிரார்த்தனை செய்து உங்கள் ராசிக்கான மந்திரங்களை சொல்லி, மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி, குலதெய்வத்தா மந்திரம் சொல்லித்தரேன், அதையும் சேர்த்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கான மந்திரங்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கான மேஷத்திலிருந்து மீன ராசி வரையில என்னென்ன மகாலட்சுமி மந்திரம் நம்ம சொல்லணும், எப்படி சொல்லணும். இந்த வீடியோ கடைசியில் இந்த ஒன்பது பொருட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்லணும், எப்படி வாங்கணும், அது பொருளோட அளவு என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு ராசிக்குமா நீங்கள் கேளுங்க. உங்களுக்கான வாழ்க்கை மாறும், உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். விருச்சக ராசி நேயர்களை, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது கையில் வருகிற பணம் தங்க வைக்கும் அதிசய பரிகாரம் மந்திரம். பொதுவாகவே ஓம் ஐஸ்வர்ய மகாலட்சுமி நமஹா, ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மி நமஹா, ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மி நமஹா, ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மி நமஹா அப்படிங்கிறத சொல்லுங்க. அதே போல விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது விருச்சகத்துக்கு அதிபதி யாரு? யார் சொல்லுங்க? முருகப்பெருமான். இந்த விருச்சக ராசிக்கு கிரகத்துடைய அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான், அங்காரகன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. செவ்வாய் தசை, செவ்வாய்க்கிழமையில பிறந்தவர்கள் செவ்வாய் அப்படின்னு சொல்றோம். இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டமானவங்க. நான் இப்போ சொல்றேன், யார் யாரெல்லாம் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில பிறந்தீங்களோ நீங்கள் அத்தனை பேரும் அதிர்ஷ்டமானவர்கள் தான். கவலையே படாதீங்க. இன்னைக்கு இல்லை நாளைக்கு நீங்கள் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு உடனே கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் வாழ்க்கையில் பேர் போடுவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மங்களகரமான வாரத்தில் பிறந்திருக்கீங்க. சரி, இப்போ ஒரு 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 குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஒன்று வந்தது. எப்படின்னு, செவ்வாய்க்கிழமையில பிறந்தா செவ்வாய் தோஷத்தில் பிறந்தான்னு சொல்லி ஒருத்த கலை போட்டான். பாவங்க, இந்த செவ்வாய் தோஷம் பிறந்தவனுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஆகாமல் திண்டாடி மண்டை கலங்கி பாவம் அவன் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு போயிட்டானுங்க. செவ்வாய் தோஷங்கிறது எப்படி நம்ம பார்க்கணும்? நான் இப்போ உங்களுக்கு உண்மையை சொல்லித்தரேன். மேஷ லக்னம், சிம்ம லக்னம், விருச்சக லக்னம், மகர லக்னம், இந்த நாலு லக்னத்துக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலும் தோஷம் கிடையாது. எழுதி வச்சுக்கோ. பார்த்தா செப்பா ஒரு ஜாதகம் சரியாக பார்க்க தெரியாமல், ஒரு சில விஷயங்களை பார்த்து தெரியாமல், கண்ட இதுக்கும் பார்த்து சொல்லி மனசை நடுங்க வச்சு உனக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் நீ போக போகிற அப்போ அந்த அப்படி போ அப்படின்னு தூக்கி போடுறது. இந்த அப்படி முடிஞ்சு போச்சு போ, இனிமேல் என்னை பார்க்க வராது போ, அவ்வளோதான். அவன் என்ன மனசு பாடுபடுவான் நினச்சி பாருங்க. அதாவது ஜாதகம் பார்க்கறது அறுபத்தி நான்கு கலைகளில் இதுவும் ஒரு கலை. ஜாதகம் முன்னோர்கள் தொன்று தொட்டு வந்த இது. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் அதை நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, சில பேர் அதை வெறுக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சில பேர் நடந்துட்டாங்க அதை. ஆனால் இன்றைக்கி அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதை பாரம்பரியமாக பரம்பரை ஜோதிடர்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் உண்மை. அப்போ இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த முருகப்பெருமானுடைய பூரண அருள் உங்களுக்கு உண்டு. விருச்சக ராசிக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் என்ன மாதிரியான மந்திரம் சொல்லணும்? ஓம் ஐம் குபேர மகாலட்சுமி துஷ்டநாசின்யை நமஹா. ஓம் ஐம் குபேர மகாலட்சுமி துஷ்டநாசின்யை நமஹா. ஓம் ஐம் குபேர மகாலட்சுமி துஷ்ட நாசின்யை நமஹா. கெட்ட விஷயங்கள் என்னை விட்டு போகணும், நல்ல விஷயங்கள் எனக்கு தேடி வரணும். விருச்சக ராசிக்காரர்கள் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லுங்கள். சரி, பணம் நமக்கு எங்கேருந்துங்க வருது சொல்லுங்கள்? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ தமிழ்நாட்டுக்கு, இப்போ நமக்கு total all over the Tamil Nadu நீங்கள் எடுத்துக்கோங்க, நமக்கு பணம் எங்கேருந்து வருது நீங்கள் சொல்லுங்கள். பணம் நமக்கு எங்கேருந்து வருது? டெல்லியிலேருந்து தான் வருது. இங்கே பணம் இருக்கா? இல்லை. ஐயாயிரம் கோடினாலும் அங்கேருந்து தான் வரணும், பத்தாயிரம் கோடினாலும் அங்கேருந்து தான் வரணும், ரெண்டாயிரம் கோடினாலும் அங்கேருந்து தான் வரணும்.
என்ன திசையில் இருக்குது? வடக்கு திசையிலேருந்து தான் நமக்கு பணம் வரணும். வடக்கு திசையில தான் குபேரனுடைய திக்கு. குபேரனோட திக்கே வடக்கு தான். அங்கேருந்து தானே நமக்கு பணம் வருது. ரெண்டாயிரம் கோடி, மூணாயிரம் கோடி, ஐநூறு கோடி எவ்வளோ வந்தாலும் நம்ம கணக்கு பார்த்துட்டு நம்ம தானே பிரிச்சு எல்லாம் தமிழ்நாட்டுக்கு அப்புறம் தானே பணம் வருது. ஏதாவது ஒரு விஷயம்னா உடனே தமிழ்நாட்டு நம்ம நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்ம சொல்லுவாங்க, இத்தனை கோடி தேவைப்படுதுன்னு சொல்லுவாங்க. அந்த அதில் பாதியாவது நமக்கு இத்தனை கோடின்னு சொல்லி நமக்கு பிரித்து கொடுப்பாங்க. நடக்குதில்ல, இதெல்லாம் பார்க்குறோம்ல. அதுதான். அதாவது என்றைக்குமே வடக்கு திசை, வடக்கு அப்படிங்கிறது மகாலட்சுமி, பச்சை மகாலட்சுமி. எப்போதுமே பச்சை நிறம் அப்படிங்கிறது வந்து குபேரலட்சுமி, குபேர மகாலட்சுமி. எத்தனை பேர் கையில் பச்சை கலரில் கயிறு கட்டின்னு இருக்கீங்க நினச்சி பாருங்க. பச்சை கையில் கயிறு எத்தனை பேர் கையில் கட்டின்னு இருக்காங்க. இதுலேயும் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இந்த பச்சை கயிறு கட்டிக்கிறீங்க இல்லையா, திருமணமானவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்கள் எப்போதுமே வலது கையில் கட்டிக்கணும், ரைட்டு. பெண்கள் எப்போதுமே இடது கையில் கட்டிக்கணும். திருமணமான பெண்கள் மட்டுமே இடது கையில் கட்டிக்கணும். திருமணம் ஆகாத பெண்கள் வலது கையில் கட்டிக்கலாம், தப்பு கிடையாது. கங்கணம் கட்டிக்கிறாங்கல்ல, கல்யாணத்தன்னைக்கு கங்கணம் கட்டுறாங்கல்ல, மாப்பிள்ளைக்கு ஐயர் கட்டி விட்டுருவாரு, பொண்ணுக்கு அவங்க கையில் கொடுத்து மாப்பிள்ளை கையினால கட்ட சொல்லுவாங்க. எதில் கட்ட சொல்கிறாங்க? இடது கையில் தான் கட்ட சொல்லுவாங்க, வலது கையில் கட்ட சொல்ல மாட்டார். எதில் கட்டுறாங்க? இந்த கையில் தான் கட்டுறாங்க. அப்போது ஒரு முடிகயிறு கட்டுறதா இருந்தாலும் ஒரு எது இருந்தாலும் ஒரு திருமணமான பெண்கள் இந்த கையில் தான் கட்டிக்க, இடது கையில் கட்டிட்டா விசேஷம். அது விட்டுருவாங்க, வலது கையில் கட்டிக்கிறது அது அவங்கவுங்களோட விருப்பம். இது நம்ம சொல்கிறதுனால நான் நான் இப்படி தான் கட்டணும்னா அப்படி தான் கட்டணும். திருமணமாகாத பெண்களா வலது கையில் கட்டிக்காம, திருமணம் ஆகிடுத்தா இடது கையில் கட்டிக்காம, ஆண்கள் காமனாக கட்டிப்பாங்க. சில பேர் ஆண்களும் சில பேர் இடது கையில் கட்டிக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இடது கையில் சில பேர் ஆண்கள் கட்டிக்க மாட்டாங்க, வலது கையில் தான் கட்டிக்கணும் அப்படின்னு கட்டிப்பாங்க. இதோ நான் கட்டின்னு இருக்கேன், ரெண்டு வருஷமாக கட்டின்னு இருக்கேன் முருகப்பெருமானுடைய இது இன்னும் ஒன்றுமே ஆகலை, இன்னும் ரெண்டு வருஷமாக நான் கட்டின்னு தான் இருக்கேன், நன்னா இருக்கேன், நன்னா இருக்கு. ஸோ இந்த விருச்சக ராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஒரு முடிகயிறு கட்டுறதா இருந்தால் கூட, பச்சையில் ஒரு முடிகயிறு கட்டுறதா இருந்தால் கூட ஒரு நம்பிக்கை நமக்கு மகாலட்சுமியோட ஒரு இது இருக்குது நமக்கு அப்படின்னு சொல்லி அதை நம்ம கட்டிக்கிறோம். சில பேர் பச்சையில் குங்குமம் வச்சுருக்காங்க, பார்த்துக்கிறீங்களா? பார்த்து குபேரர் கோவிலெல்லாம் கொடுப்பாங்க, பச்சை கலரில் குங்குமம் கொடுப்பாங்க. ஸோ விசேஷமானது. அடுத்ததாக நம்ம இந்த பொருட்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தேன். என்ன பொருட்கள்லாம்? ஒம்பது விதமான பொருட்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க குருஜி. என்ன ஒன்பது விதமான பொருட்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். வியாழக்கிழமையில் சுக்கரஹோரையில் வாங்கக்கூடிய பொருட்கள். முதல் விஷயம் வெட்டி வேர். நல்ல வெட்டி வேற, வாசனை வெட்டி வேற வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோங்க. கிழங்கு மஞ்சள், பூசு மஞ்சள் சொல்லுவோம், அதில் ஒரு ஒன்பது வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம், நல்ல வாசனையான பச்சை கற்பூரம் டப்பா வாங்கிக்கோங்க. அதை பிரிக்காதீங்க, டப்பாலே இருக்கட்டும்.
கருங்காலி கட்டைன்னு கடையில் கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் சின்ன சின்ன கட்டையாக கொடுப்பாங்க. சின்ன சின்ன பீஸாக இருக்கும், ஐம்பது கிராம் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் ஒரு ரெண்டு கட்டை. அதே போல் வசம்பு ஒரு ஒன்பது வசம்பு வாங்கிக்கோங்க. மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க, இதெல்லாம் போடுற மாதிரி. கிராம்பு ஏலக்காய் பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்லுவோம், அதில் ஆறு சோழி வாங்கிக்கோங்க, ஆறு சோழி. வெண்கடுகு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க, வெண்கடுகு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே இது எல்லாத்தையுமே மஞ்சள் துணியில் அப்படியே வச்சு உங்களுடைய பேர், நட்சத்திரம், உங்களுடைய விஷயங்கள்லாம் அதில் எழுதி அதில் இருபத்தி ஐந்து ரூபாயோ ஐம்பத்தி ஒரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ காசையும் வச்சு க்ரீன் இங்கில் எழுதணும். க்ரீன் இங்கில் எழுதணும். எழுதி மடித்து மஞ்சள் குங்குமம் வச்சு மடித்து சாமிக்கிட்ட பத்திரமா வச்சுட்டு நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இதெல்லாம் சூக்ஷ்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின மேலும் உங்களுக்கு விவரம் தெரியணும்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் நான் சொல்லியிருக்கேன், இந்த ஒன்பது பொருட்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே நம்ம வாங்கி சுக்கரஹோரையில் காலையில் வெள்ளி வியாழக்கிழமை சுக்கரஹோரையில் வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள காலையில் சுக்கரஹோரை அந்த மாதிரி ஹோரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திருந்து சுவாமிகிட்ட விளக்கேற்றி வச்சு குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, நீங்கள் எப்போதும் விளக்கு முத்து மாதிரி விளக்கெறியணும். விளக்கேற்றி விளக்கேற்றினதுக்கு அப்புறமா அந்த மந்திரங்களை சொல்லணும் சுவாமிகிட்ட. அந்த முடியெல்லாம் போட்டு இந்த பொருளெல்லாம் முடியெல்லாம் போட்டு ஆறு டு ஏழு இந்த இதெல்லாம் எடுத்து வச்சு சுவாமிகிட்ட மனசில் கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய மந்திரங்கள் மந்திரங்கள் பன்னிரெண்டு ராசிக்கான மகாலட்சுமி பூரண அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோடச மகாலட்சுமி, பதினாறு விதமான மகாலட்சுமி உண்டு. சில பேர் அஷ்டலக்ஷ்மி வீட்டில் வச்சுருப்பாங்க, எட்டு லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோடச மகாலட்சுமி அப்படின்னு கணக்கு உண்டு. ஸோ இந்த மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த குபேர மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமி அருள் நமக்கு எப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தருக்குமே இது வரக்கூடிய ஒன்று. மகாலட்சுமி படம் வீட்டில் இல்லாதவர்களே இருக்காது. வாஸ்து கிரகலட்சுமி நம்ம வீட்டில் வச்சுருப்போம், உள்ளே வர மாதிரி தானியங்களை எல்லாம் உள்ளே போட்டுட்டு வர மாதிரியெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அது பேர் வாஸ்து கிரகலட்சுமி. அதே போல் வீட்டில் உள்ளே வந்து வீட்டில் வந்தோடனே வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மகாலட்சுமி படம் இல்லாதது இல்லாததே இருக்காது. எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி படம் இருக்கும். மகாலட்சுமி படம் இருக்கும். தன ஆகர்ஷண எந்திரம் வச்சுருப்பாங்க. சில பேர் அதிர்ஷ்டலக்ஷ்மி எந்திரம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், அதிர்ஷ்ட தேவி படம், சொர்ணாகர்ஷண பைரவர் படம், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அந்த செல்வத்துக்கான விஷயங்களுக்காகவே நிறைய வச்சிருப்பாங்க. அப்போ அந்த செல்வத்துடைய செல்வம் அப்படிங்கிற அந்த செல்வம் குறையாமல் இருக்கு, நம்மளுடைய தனம் நமக்கு குறையாமல் இருக்கு.
முதல் விஷயம் பன்னிரெண்டு ராசிக்குமே நான் சொல்கிறேன், எப்போதுமே உங்களுடைய முதல் சம்பளத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய முதல் விஷயம் குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு உப்பு பாக்கெட், அவ்வளோதான். உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரே ஒரு உப்பு பாக்கெட், வேறு எதுவும் வாங்க, முதல் உப்பு பாக்கெட் வாங்கி வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன மளிகை சாமான் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் முதல் விஷயம் உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரு ஐம்பது ரூபா போடுது அப்படின்னு சொன்னால் அது உப்புக்காக தான் இருக்கணும். கல் உப்பு, நைஸ் உப்பு, அது ஏதோ ஒரு உப்பு அப்படிங்கிறது ஒரு தானியமாக அதை முதல்ல அதை வாங்கிக்கணும். உப்பு, அப்புறமா பச்சரிசி வாங்குங்க, அப்புறமா வெல்லம், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வாங்கலாம். ஆனால் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த மூல மந்திர ஜபம், மூல மந்திரங்கள், சில விஷயங்கள் இது எல்லாமே நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. சரிங்களா? சூப்பர்.